தங்களின் செல்ல குழந்தைகளுக்கு தரமான கல்விக்கு ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் நூறு சதவீத தேர்ச்சி. உங்கள் கனவுகள் நினைவாக்கிட ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆண்டியப்பன் தெரு, kumbakonam.
kumbakonam த்தில் கலைஞர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். kumbakonam மாநகரம் ஒன்றாவது பகுதியில் பதினாறாவது வட்ட திமுக சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. வட்ட கழக செயலாளர் கே குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாமன்ற உறுப்பினர் ஆர் பாலாஜி கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பகுதி பிரதிநிதி செல்வமாணிக்கம் உள்ளிட்ட பதினாறாவது வட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ். கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ்.
ஏன் நீங்க புடிச்சிக்க சொன்ன புடிச்சிக்க ஒன்னு எடுத்துக்கங்க.
கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ். கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ்.
எதுக்கு வர்றவங்கள்ட்ட கொடுங்க.
கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ்.
கொடி பின்னாடி போங்க, கொடி பின்னாடி போங்க, மறைக்குது.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
குமார்.
டாக்டர் கலைஞரின் புகழ், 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 டாக்டர் கலைஞரின் புகழ்,
வந்துடலாமா? கும்பேஸ்வரர் கோயில் பூக்கடை திறக்க இருக்காங்க.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞர் வாங்க.
ஆ முடிஞ்ச குமார் குமார்.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் புகழ், டாக்டர் புகழ், டாக்டர்.